ஒருத்தருக்கு பிறந்த நாள், தலைவருக்கு பிறந்த நாள். அது யாருன்னா யாருக்குன்னா கில்லி தர்சன்.
யாருக்கு? கில்லி தர்ச்சன்.
இங்கே பாருங்க, நம்ம பையனுக்கு தான் பர்த்டே இன்னைக்கு. எல்லோரும் அவனை விஷ் பண்ணுங்க, எல்லோரும் அவனை வாழ்த்துங்க. ஓகே,
நம்ம மிட்டாய் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். நம்ம பையன் படிக்கிற ஸ்கூலில் எல்லா குழந்தைங்களுக்கும் கொடுத்து போட்டு மிட்டாய் கொடுத்துட்டு, அப்புறம் எங்கள் பாப்பாவை போய் ஸ்கூலில் விட்டு போட்டு, என் பையனை மட்டும் பர்மிஷன் கேட்டு டீச்சர்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு நம்ம கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா நார்மலாக ரொம்பலாம் ஆடம்பரமாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ நார்மலாக எங்களுக்கு தெரிஞ்ச அளவு எங்களோட வசதிக்கு தகுந்த அளவு பண்ணியிருக்கிறோம். நீங்கள் முடிஞ்சால் நீங்களும் எங்கள் பையனுக்கு வாழ்த்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
இதெல்லாம் சிம்பிளாக கொண்டாடியாச்சு. ரொம்ப சிம்பிளான ஓரளவு எப்பயும் போல் கொண்டாடியாச்சு, பரவாயில்ல.
இந்தாடா இந்தா
அதிகமாக யாரையும் கூப்பிடல. தம்பி, இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
உள்ள கொண்டு வச்சுட்டு வச்சுட்டு குழந்தைங்க வந்து யாராவது வந்தா கொடுக்கலாம். உனக்கு மணி என்ன கொடுக்கலாம், எடுத்து கொடுக்கணுமா?
ஆயிரம் வருஷம் நல்லா இருக்கணும்.
Happy birthday to you.
பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ஒருத்தருக்கு பிறந்த நாள், தலைவருக்கு பிறந்த நாள். அது யாருன்னா யாருக்குன்னா கில்லி தர்சன்.
யாருக்கு? கில்லி தர்ச்சன்.
இங்கே பாருங்க, நம்ம பையனுக்கு தான் பர்த்டே இன்னைக்கு. எல்லோரும் அவனை விஷ் பண்ணுங்க, எல்லோரும் அவனை வாழ்த்துங்க. ஓகே, இன்றைக்கி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பையன் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டா. அப்படி பாருங்கள், புது துணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். புது துணி எப்படி இருக்குது பையனோட? இங்கே வா பாருங்கள்,
ப்ளூ கலர் பனியன்.
பாருங்கள் பையனோட பூத்துணி எப்படி இருக்குது கமெண்டில் சொல்லுங்கள்.
என்ன துணி?
பாருங்கள் பையனோட பூத்துணி எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, நீங்கள் எல்லோரும் பையனை விஷ் பண்ணுங்கள்.
என்ன துணி?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு இப்போ தான் போன வாரம் தான், போன வாரம் விட்டு அதுக்கு முந்தின வாரம் தான் பாப்பாவுக்கு பர்த்டே. இப்போ வந்து என் பையனுக்கு பர்த்டே. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மாதத்துக்கு முன்ன பின்ன வருது எங்கள் ப பையனுக்கும் பாப்பாவுக்கு பர்த்டே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வாழ்த்துங்க. இப்போ ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டுருக்குறோம். ஸ்கூலில் கொண்டு போய் எல்லாத்துக்கும் சாக்லேட் கொடுத்துட்டு நாங்கள் அப்படியே போகிற வழியில் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போய் சாமி கும்பிட வச்சு நாங்கள் அப்படியே கிளம்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய் சொல்லு.
பாய் பாய்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பையனும் பாப்பா படிக்கிற ஸ்கூலுக்கு வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம மிட்டாய் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். நம்ம பையன் படிக்கிற ஸ்கூலில் எல்லா குழந்தைங்களுக்கும் கொடுத்து போட்டு மிட்டாய் கொடுத்துட்டு, அப்புறம் எங்கள் பாப்பாவை போய் ஸ்கூலில் விட்டு போட்டு, என் பையனை மட்டும் பர்மிஷன் கேட்டு டீச்சர்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு நம்ம கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம கோயிலுக்கு வந்து பாருங்கள் சாமி கும்பிட்றதுக்காக பையனை கூப்பிட்டு வந்திருக்கிறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நான் வந்து உள்ளே போகல, ஏன்னா நான் வந்து லுங்கியில் இருந்தனால போக முடியல. அதனால் நான் வெளியே நின்றுட்டேன். பாருங்கள், உள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்துட்டாங்க.
பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பையனை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டு போட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் சாயந்தரம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், பர்த்டேக்கு எல்லாம் செலிப்ரேஷன்லாம் பண்ணி வச்சுருக்குறோம் பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள் டெக்கரேஷன். ஏதோ நார்மலாக ரொம்பலாம் ஆடம்பரமாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ நார்மலாக எங்களுக்கு தெரிஞ்ச அளவு எங்களோட வசதிக்கு தகுந்த அளவு பண்ணியிருக்கிறோம். நீங்கள் முடிஞ்சால் நீங்களும் எங்கள் பையனுக்கு வாழ்த்துங்க. Okay friends.
பார்த்தீங்கன்னா சிம்பிளாக முடிஞ்சது.
எனக்கு சைக்கிள் வாங்கி கொடுக்குறான்.
பார்த்துங்க, பையனுக்கு பர்த்டே சிம்பிளாக முடிஞ்சது.
உதச்சே போடுவேன்.
அம்மா எல்லாம் பத்தாலாம் வந்தாங்க பாருங்கள். எல்லாத்தையும் சூப்பராக கொண்டாடியாச்சு.
எனக்கு எனக்கு சைக்கிள் கொடுங்க, சைக்கிள் கொடுங்க கேட்குறான். அந்த ரோஸ் அவளை எடுத்துக்க சொல்ல, அவளை
இந்த ரோஸ் நீ எடுத்துக்கோ சாமி.
எடுத்துக்கோ,
நானா நீதான்
ரோஸ் எடுத்துக்கோ, வாயில் போட்டுக்கோ.
தட்டு வச்சு சாப்பிடுறேன்.
இந்த பலூன் ஆளுக்கு ஒரு பலூன் பிடிச்சி குழந்தைகளுக்கு கொடுத்துருக்கூடாது.
உள்ள விட்டு
வாங்கவே மாட்டேன் தம்பி.
எனக்கு இதுமா நான் வெட்டி
சூப்பராக கொண்டாடியாச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஜம்முன்னு கொண்டாடியாச்சு.
ம், நான் வெட்டி தரேன்.
இதோட சிம்பிளாக கொண்டாடியாச்சு, ரொம்ப சிம்பிளான ஓரளவு எப்பயும் போல் கொண்டாடியாச்சு, பரவாயில்ல.
இந்தாடா, இந்தா.
அதிகமாக யாரையும் கூப்பிடல. தம்பி இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
உள்ள கொண்டு மிச்சத்தை வச்சுட்டு அந்த குழந்தைங்க வந்து யாராவது வந்தால் கொடுக்கலாம். ஒரு மணி என்ன கொடுக்கலாம், எடுத்து கொடுத்தோமா.
ம்,
ஆயிரம் வருஷம் நல்லா இருக்கணும். ஓகே
ரொம்ப நல்லா இருக்கணும்.
போதும் சாமி.
பாருங்க, பாப்பாவையும் துணியெல்லாம் போட வச்சு, பர்த்டேக்கு எடுத்த துணி போட வச்சு ஜம்முன்னு பண்ணியாச்சு.
உள்ள தள்ளி விட்டுரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அவ்வளோதான். பாய்.